தரிசனமாக சொல்கிறேன். இன்னைக்கு உங்களுக்கு என்ன நிலைமை இருக்குன்னு எனக்கு தெரியாது. ஆனால் நீங்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சை நீங்கள் முடிக்கும் போது நீங்கள் கையை உயர்த்தி ஆண்டவருக்கு நன்றி சொல்லுவீங்க. கர்த்தர் எனக்கும் என் குடும்பத்துக்கும் பெரிய காரியங்களை செய்தார் என்று சொல்லி. எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? நமக்கு இந்த உலகத்தில் வாழ்கிற நமக்கு இருக்கிற பெரிய ப்ராப்ளம் என்ன தெரியுமா? நம்ம மைண்ட் எப்படி தெரியுமா வேலை செய்யுது? நம்ம நம்ம போகிறோம், ஆண்டவர் வார்த்தையை தராரு, நம்ம தைரியமாக இருக்கிறோம், கேட்குறோம், ஓகேன்றோம். ஆனால் அடுத்த நிமிஷம் நமக்கு ஏதாவது எதிர்மறையான காரியங்கள், எதிர்மறையான சுச்சுவேஷன்ஸ், நமக்கு புரிஞ்சிக்க முடியாத ஏதோ ஒரு விஷயம், நம்மளால் ஹேண்டில் பண்ண முடியாத ஏதோ ஒரு விஷயம் நடக்கும்போது நம்மளை நாமளே அவுட் ஆஃப் கண்ட்ரோல் ஆயிடுறோம். ஆண்டவர் வாக்குத்தத்தம் தந்தாரே, ஆமாம் உண்மைதான், ஆனால் அந்த வாக்குத்தத்தம் என்ன நிலமையில இருக்குன்னு தெரியலையே, சுச்சுவேஷன் அதை விட பெருசாக நிற்குதே, சுச்சுவேஷன் அதை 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 விட ரொம்ப அதிகமாக போய்கிட்டு இருக்கே, கடன் பிரச்சனை அதை விட அதிகமாக ஆயிட்டு இருக்கேன், நான் செழிப்பாக இருப்பேன்னு ஆண்டவர் எனக்கு வாக்குத்தத்தம் பண்ணியிருக்கிறார் உண்மைதான், ஆனால் எனக்கு இப்போ இருக்கிற சுச்சுவேஷன்ஸ் எல்லாம் பார்த்தா அதுக்கு எதிர்மறையாக இருக்கே. ஆனால் இதன் மத்தியில், இந்த சூழ்நிலைகள் மத்தியில், இந்த பிரச்சனைகள் மத்தியில் ஒரு நல்ல எக்ஸாம்பிள் நான் உங்களுக்கு சொல்கிறேன் பாருங்கள். எகிப்திலிருந்து அவர்கள் கானான் தேசத்துக்கு போகிற வழி ஆண்டவர் சொல்லிட்டார், ரைட்? நீங்கள் விடுதலையாக்கப்பட்டு போக போகிறீங்க அப்படின்னு. இவங்களுக்கு இருந்த பெரிய பிரச்சனை என்ன தெரியுமா? எகிப்தில் நம்மளை விடுதலை பண்ணின தேவன் இப்போ துரத்துறவங்க கிட்ட இருந்தும் நம்மளை விடுவிக்க வல்லமுள்ளவராக இருக்கிறார்ன்றதை மறந்துடுறாங்க. நம்ம நிறைய விஷயத்தில் நம்ம மறக்கிறதே அதுதான். என்னன்னா, ஏதோ ஒரு இக்கட்டில் நம்ம எங்கே இருந்தோம்னு கொஞ்சம் யோசித்து பாருங்கள். எந்த எந்த ஸ்டார்டிங்கில் நம்ம இருந்தோம்னு யோசிங்க. எப்பேற்பட்ட நிலைமையில் நம்ம முடங்கி கிடந்தோம்னு யோசித்து பாருங்கள். ஆனால் இப்போ ஆண்டவர் நம்மை எந்த இடத்துல எப்படிப்பட்டவர்களா எவ்வளோ ஆசீர்வதித்து நம்மளை இங்கே நிற்க வச்சிருக்கிறார்.